ஆனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.
இன்னைக்கு எனவே பேசுவோம்க்கு போராத காலங்க. நேற்று நைட்டு ஃப்ரெண்ட் ஒருத்தர் ஃபோன் பண்ணி, இப்படியெல்லாம் பேசுகிறல்ல, யாரை பற்றியெல்லாம் பேசுகிற, நீ முதல்ல சனாதனத்தை பற்றி பேசுகிற, ராஜராஜ சோழனை பற்றி பேசுகிற, திராவிடத்தை பற்றி ஏதோ தெரிஞ்ச மாதிரியெல்லாம் பேசிகிட்டு இருக்க, இன்னைக்கு நடந்துட்டு இருக்க பங்குச்சந்தை, ஷெல் company, Adani Ambani, Hindenburg, SEBI, இதை பற்றியெல்லாம் உன்னால் பேச முடியுமா, முடிஞ்சால் பேசு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏங்க நமக்கெல்லாம் அது செட் ஆகுமா? நீங்கள் என்னடானா ஷெல் கம்பெனியை பற்றியெல்லாம் பேச சொல்கிறீங்க, அதுக்குத்தான் நம்ம ஜெயரஞ்சன் சார் மாதிரியான ஆட்கள்லாம் இருக்காங்கல்ல அப்படின்னு சொன்னால் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. தில் இருந்தால் பேசு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நம்ம விட்டுருவோமா? பேசுவோம், எனவே பேசுவோம், எதை வேணாலும் பேசுவோம், பேசலாம். பங்கு சந்தைங்கிறது பெருசாக எதுவுமே கிடையாதுங்க, ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் மெல்ல திறந்தது கதவுன்னு கூட ஒரு படம் பார்த்துருப்பீங்க. அதில் ஹீரோயினோட அப்பா ஒரு பங்குச்சந்தை வியாபாரி. யாருன்னு கேட்குறீங்களா? நம்ம அம்மையப்ப முதலியார் தான். அம்மையப்ப முதலியார் அலைசஸ் விசு. அவருக்கு ஒரு பிஏ ஒருத்தர் இருப்பாருங்க, அவர் தான் நம்ம செந்தில் சார். இப்போ நம்ம பங்குச்சந்தைக்குள்ளே போயிடலாமா? இதில் அந்த பிதா மகனும் வரும், கோச்சுக்காதீங்க. பாருங்க, அருமையான வாட்டர் can. 1 லிட்டருக்குள்ள தண்ணி இதில் பிடிக்கும். இதில் 1 லிட்டர் தண்ணியும் ஊற்றி வச்சு நீங்கள் இதில் குடிச்சிங்கன்னா உங்களோட உடம்புல இருக்க எல்லா கழிவுகளும் சுத்தம் பண்ணுறதுக்கான வாட்டர் can இதுதான். நீங்கள் டாக்டர்கிட்டயே போக வேண்டியதில்லை இந்த வாட்டர் கேனில் தண்ணி குடிச்சிங்கன்னா. இது சாதாரண வாட்டர் can இல்லைங்க. இந்த வாட்டர் கேனில் தண்ணி குடிச்சு தான் ராஜராஜ சோழன் மலேசியாவுக்கு போர் புரிய போனாருன்னு கூட நான் போய் சொல்லுவேன். இந்த வாட்டர் கேனோட ஆரம்ப விலை 10 பைசா. இவ்வளவுதாங்க. அதானி ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்தது ஷெல் கம்பெனியா இருந்தானே கேட்குறீங்க, இந்தா வந்துருச்சு. 20 பைசா, 25 பைசா, 30 பைசா இதான் அவர் தான். இந்த 20 பைசா, 25 பைசா, 30 பைசால காசு அவரு கொடுக்க வேண்டிய தேவையில்லைங்க. சும்மா சொன்னா மட்டும் போதும். உடனே பொதுமக்கள் இருந்து ஒருத்தர் வந்து, அடடா பரவாயில்லையே, வாட்டர் can உண்மையாக வேல்யூ இருக்கு போல இருக்கே, என்ன தம்பி வாங்கிடலாமா அப்படின்னு யோசிப்பாரு. இந்த வாட்டர் கேன்ல தண்ணி குடிச்சா கிட்னியில இருக்க பிரச்சனையெல்லாம் சரியாகும் போல தெரியுதே, அப்போ நமக்கு ஹாஸ்பிட்டல் செலவெல்லாம் கம்மியாகுது இல்ல. பொசுக்குன்னு எந்திரிச்சு பொதுஜனத்துல இருந்து ஒருத்தர் 100 ரூபாய் அப்படின்னு சொல்லிடுவாரு. உடனே என்ன சொல்லுவாங்க, 100 ரூபாய்க்கு இந்த வாட்டர் கேனை ஒரு தடவை கொடுத்துருவாங்க. அவ்வளவுதாங்க. மிஞ்சி போனால் 1.5 ரூபாய் இருக்கிற வாட்டர் கேனை 100 ரூபாய்க்கு வித்துட்டு போய்க்கிட்டே இருப்பாங்க. அடுத்தது பொம்மைங்க. இது சாதாரண பொம்மை இல்லைங்க. இது பார்க்க பொம்மை மாதிரி இருந்தாலும் இது நிதியமைச்சர் பொம்மை. இந்த பொம்மை என்னென்ன வேலை செய்யும் தெரியுங்களா? நாட்டுக்கே நிதி பிரச்சனை எவ்வளவு வந்தாலும் இந்த பொம்மை ஒரு வார்த்தை கூட பேசாதுங்க. ஆனா பின்னாடி இருக்கிற கோவிலுக்கு முன்னாடி இருக்கிற கக்கூசை கிளீன் பண்றதுக்கு 1.5 மணி நேரம் பேசுங்க. அது மட்டும் இல்லைங்க, நீ என்ன வாங்கினாலும் ஜிஎஸ்டி என் அக்கௌண்ட்ல கட்டுன்னு சொல்லும். ஆனா உண்டியல்ல காசு போடாத, அது அக்கௌண்ட்டுக்கு வந்துடும், தட்டுல காசு போடுன்னு சத்தமா சொல்லும். அவ்வளவுதாங்க இந்த பொம்மையோட ஆரம்ப விலை. இதுக்கு விலையே இல்லைங்க, கம்பெனி ஃபிக்ஸ் பண்றது தான். இப்ப நான் ஏலம் விட்டுட்டு இருக்கலங்க, அந்த வேலையை கூட இந்த பொம்மை ஃபுல் டைமாக பண்ணும். அதை நீங்கள் டைரெக்டாகவே கேட்கலாம். இந்த மாதிரி பொம்மையெல்லாம் ஏலத்துக்கு விட்டு நாங்கள் எங்கள் கம்பெனியை லாஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் தயாராக இல்லை. இந்த மாதிரி பொம்மைகள் தான் எங்களுக்கு வேணும். அதனால இதை நாங்கள் ஏலம் விடுறதா இல்லை. இது எங்கள் கம்பெனிக்கு மட்டும்தான். இங்கே பாருங்க, அருமையான டார்ச்சுங்க, ரொம்ப ஹைட்டான டார்ச்சுங்க. இந்த டார்ச்சை எடுத்துகிட்டு போய் நீங்கள் இருட்டில் அடிச்சிங்கன்னா அடித்த இடம் மட்டும் நல்லா தெளிவாக தெரியும். வேணா அடிச்சு காட்டுறேன் பாருங்க. வாவ், எப்படி இருக்குங்க? உங்களுக்கே பிளர்ராக இருந்திருக்கும்ல. இந்த டார்ச் என்ன வேலை செய்யும்னா, எங்கள் மேலே ஏதாவது கம்ப்ளைண்ட் சொன்னீங்கன்னா திருப்பி உங்கள் கண்ணுலேயே அடிக்கும். தெரியுதா தெரியுதா? எங்கள் மேலே ஏதாவது குறை தெரியுதா? பார்ப்பீங்களா என்ன? இந்த டார்ச்சை நாங்கள் ஏலம் விடுவோம் நீங்கள் நினைக்கிறீங்களா? சான்ஸே இல்லைங்க. இது எங்கள் டார்ச், இது யாருக்கும் ஏலத்துக்கு கிடையாது. ஏதோ பேசணும்னு பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, சீரியஸாகவே பேசுகிறேன். இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம பங்குச்சந்தை இப்படி தாங்க இருந்துச்சு. 10 பைசாக்கு தேராத கொஞ்சம் பொருளை எடுத்துட்டு ஏலத்துக்குன்னு போவார். அவங்க ஆளுங்களையே வச்சு காசை இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி கடைசியில் எவனாவது ஒருத்தன் தலையில அதை கட்டி விட்டு போயிடுவாங்க. அதானியோட கம்பெனியில் 100 ரூபா மதிப்புள்ள ஷேரு 800 ரூபாக்கு எப்படி போச்சுன்னா, கூட இருக்கிறவங்க ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு தான் போயிருக்கு. 1000, 2000, 4000, 8000 பிம்பிலிக்கா பில்லாப்பி அது வரைக்கும் அவங்க கம்பெனி தான் வாங்குவாங்க. அந்த பிம்பிலிக்கு பில்லாப்பிக்கு அப்புறம் வாங்குறவங்க தான் இந்த சிறு குறு முதலீட்டாளர்கள். நமக்கும் தோணும், என்னடா சம்மந்தமே இல்லாமல் ரேட் இப்படி ஏறிடுச்சே, நம்ம வாட்டுக்கு வாங்கிட்டோமே, நமக்கு இதில் லாபம் கிடைக்குமா கிடைக்காதான்னு தோணும். உடனே பக்கத்து கம்பெனிக்காரங்க பொறாமையில என்ன சொல்லுவான், வேஸ்ட்டு அப்படின்ட்டுருவான். பொசுக்குன்னு பார்த்தா நீங்கள் 10,000 ரூபா கொடுத்து வாங்குனீங்கல்ல, அது அப்படியே ரேட்டு கம்மியாயிடும். நமக்கு இருக்கிற மிகப்பெரிய கேள்வி என்ன அப்படின்னா, ஹிண்டன்பர்கோட முதல் அறிக்கை வரப்ப அதானிக்கு 10 லட்சம் கோடி பக்கம் இழப்புன்னு சொன்னாங்க. எனக்கு கரெக்டாக வேல்யூ தெரியலங்க, அப்ராக்சிமேட்டாக அடிச்சு விட்ற எக்ஸாக்ட் வேல்யூ என்னன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. என்னோட பணங்க, இந்தியன் கவர்மெண்ட்டு தன்னோட கையால் அடிச்சு கொடுத்த அந்த பணம் என்னோட 5000 ரூபா, என் கையில இருந்த 5000 ரூபா ஒரு நாள்ல செல்லாதுன்னு சொல்லிட்டாங்க. பக்குன்னு ஆகி போச்சுங்க அந்த நியூஸை கேட்டதும். கிட்டத்தட்ட 80 பேத்துக்கு மேல செத்து போயிட்டாங்க இந்தியா முழுக்க. கையில இருந்த அந்த 5000 ரூபா செல்லாதுன்னதுமே நமக்கெல்லாம் பக்குன்னு ஆயிருச்சு. என்னென்னமோ யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனா லட்சம் கோடி லாஸ்ன்னு சொல்றாங்க, அசால்ட்டா நின்றுட்டு இருக்காரு அவரு. தான் ரெண்டாவது இடம் அப்படின்னாங்க, அப்புறம் பார்த்தா 30வது இடம் 40வது இடம்னு சொல்றாங்க. அட இப்படி இவ்வளோ நடந்துட்டு இந்த மனுஷன் அசுராம நிக்கிறாரு அப்படின்னு யோசிச்சேங்க. அப்போதான் தோணுச்சு, நான் ஏன் பதட்டப்பட்டேன்னா அது நான் உழைச்ச என்னோட காசு, நான் பதட்டப்படுறதுல நியாயம் இருக்கு. ஒரு ரூபா வாட்டர் can, அவர் எங்க பயப்படணும்? இவ்வளவுதாங்க அன்னைக்கு நடந்த விஷயம். அன்னைக்கு ஷெல் கம்பெனியும் பாதிக்கப்படல, அவரும் பாதிக்கப்படல. பாதிக்கப்பட்டது முழுசா பொதுமக்களாக இருக்கிறவங்க தான். அதுதாங்க அந்த பிம்பிளிக்கு பிலாப்பிக்கு மேலே வாங்கினாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் தான் உண்மையாக பிம்பிளிக்க பிலாப்பின்னு காமிச்சு விட்டாங்க. எனக்கு உண்மையாகவே ஷேர் மார்க்கெட்டை பற்றி பெருசாக தெரியலைங்க. எக்ஸாம்பிளுக்கு நான் ஃபிசிக்கலாக ஒரு 10,000 ரூபா கொண்டு போய் கொடுக்குறேன், அவங்க என்கிட்ட ஒன்று கொடுக்குறாங்க, இது ஒரு பத்திரம் பத்திரம் அப்படின்னு. இந்த பத்திரத்தோட வேல்யூ வர 10,000 ரூபா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை பத்திரமா என் வீட்டுக்குள்ளே நான் வச்சுட்டேங்க. திங்கக்கிழமை பார்த்தா அந்த பத்திரம் 11,000 ரூபாங்கிறாங்க, செவ்வாய்க்கிழமை 12,000 ரூபாங்கிறாங்க, புதன்கிழமை பார்த்தா 18,000 ரூபான்னு சொல்கிறாங்க. சரி, வியாழக்கிழமை 20,000 ரூபாய்க்கு போகும் வித்தரலான்னு பார்த்தா வியாழக்கிழமை 1,000 ரூபான்னு சொல்லிட்டாங்க. நான் எண்ணி கொடுத்த 10,000 ரூபாய் எங்கேயோ பத்திரமா இருக்கு. அவன் 10,000 ரூபாக்குன்னு கொடுத்த ஒரு பத்திரம் என்கிட்ட பத்திரமா இருக்கு. ஆனா இன்னைக்கு இதோட வேல்யூ 1,000 ரூபா. இடையில 9,000 ரூபா என்னாச்சுன்னு எனக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரியல. இப்படிதான் ஒரு பிசினஸ் நடந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க. இது லீகலா இல்லீகலானும் எனக்கு தெரியல. அந்த 10,000 ரூபா வாங்குறப்போ என்கிட்ட ஒருத்தர் தெளிவா சொன்னாரு, ரீட் ஆஃபர் டாக்குமெண்ட் கேர்ஃபுல்லி அப்படின்னு. இது நிதி அபாயத்திற்கு உட்பட்டது. இதைவே ஸ்பீடா சொல்லி விட்டுட்டு போயிருவாங்க. அதாவது இந்த நிதிகளை எல்லாம் படிச்சு அக்செப்ட் பண்ணிட்டு தான் இந்த பேப்பரை நான் வாங்குறேன். அவங்களே சொல்லிட்டாங்கல்ல இது நிதி அபாயத்திற்கு உட்பட்டதுன்னு. கிட்டத்தட்ட சீட்டாடுற மாதிரி தாங்க இதுவும். நம்ம நிதிக்கான அபாயத்தை அவங்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ விசு பண்றது தப்பு அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த நம்ம மெல்ல திறந்தது கதவுன்னு சொன்னோம்லங்க, அது அப்படியே தளபதியா மாறிடும். என் மேலேயே சந்தேகப்பட்டியா, தேசத்து மேலேயே சந்தேகப்பட்டியா, இந்திய தேசத்து மேலேயே சந்தேகப்பட்டியா, உனக்கு நாட்டுப்பற்று இருக்கா இல்லையா, போய் கேட்டுப்பார். நண்பனா என்னன்னு தெரியுமா உனக்கு, அதானினா என்னன்னு தெரியுமா உனக்கு, செபியோட பிரசிடென்ட்னா யாருன்னு தெரியுமா உனக்கு? உடனே வேற வழியே இல்லாம பாஸ் என்கிற பாஸ்கரன்ல சொல்ற மாதிரி நண்பேண்டா அப்படின்னு சொல்லியே ஆகணும். எனக்கு உள்ளபடியே என்ன வருத்தம்னா, ஒரு கம்பெனி தப்பு பண்ணுதுன்னு இன்னொரு தப்பு பண்ற கம்பெனி சொல்லுது, ஆமா இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு விசாரிக்க சொல்லி ஒருத்தங்களை அனுப்புறாங்க. விசாரிக்க போனவங்க என்ன பேசுறாங்க, ஏனுங்க எப்படிங்க இவ்வளோ பணம் சம்பாதிச்சிங்க, எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாங்க. Madam don't worry, water can 1 ரூபா தான், 100 ரூபாய்க்கு விற்றுருக்கோம், 99 ரூபா நம்மக்கிட்ட இருக்கு, உங்களுக்கு என்ன வேணும்? அப்போ அந்த மேடம் கேட்குறாங்க, அப்போ இந்த வாட்டர் கேனுக்கு அந்த பிம்பிளிக்கா பில்லாப்பி நான் அனுப்பட்டா அப்படின்னு கேட்குறாங்க. No problem madam, you send அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அம்மா உடனே சொல்லுது, விசு மாதிரியான ஆள் உலகத்துல யாருமே இல்லை அப்படின்னு. நம்ம ஆளுங்களாம் உடனே பதட்டப்பட்டு, ஏங்க அப்படி சொல்றீங்க, கரெக்டாக விசாரிச்சு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இது தேசத்தின் மீது தொடுக்கப்பட்ட போர், இந்திய நாட்டின் பொருளாதாரத்தை சீர்குலைக்க அந்நிய நாட்டின் சதி. ஏங்க ஒரு அந்நிய நாடு கம்ப்ளைண்ட் கொடுக்குது, அந்த கம்ப்ளைண்ட் பொய்யா இருந்துட்டா உண்மையாலுமே இந்திய நாடு சேஃபா இருக்கும். ஒருவேளை அதுவே உண்மையா இருந்தா இதுதாங்க இந்தியா மீது தொடுக்கப்பட்ட போர், இதுதான் இந்திய பொருளாதாரத்தின் மீது தொடுக்கப்பட்ட போர். இந்திய பொருளாதாரத்தை காப்பாற்றணும்னா கம்ப்ளைண்ட் வந்திருக்கிறத எடுத்து உண்மையா பொய்யான தீர விசாரிக்க வேண்டிய பொறுப்புல இருக்கிற நீங்க விசாரிக்கிறதுக்கு முன்னாடியே அதை போருன்னு சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம்? ஐயா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஆகஸ்ட் 15 எங்கள் வீட்டில் தேசிய கொடி ஏற்றியே தீருவோன்னு ஒத்த காலில் நிற்போம். எனக்கு தேசப்பற்று இருக்குது, இந்தியா என் தாய்நாடுங்கிற பொறுப்பு இருக்குது, நான் கொடியையும் ஏற்றிக்கிறேன். இந்தியாவை காப்பாற்றுறது உங்கள் பொறுப்பா இல்லையா? எங்கள் ஊர் கோயம்புத்தூரில் போகிற வாக்கில் சொல்லிட்டு போவாங்க, நெருப்பு இல்லாமல் புகையாது கண்ணு அப்படின்னு. புகையிறப்பவே அணைச்சிக்கோங்க, நெருப்பா மட்டும் பிடிச்சிக்கிச்சு. பிம்பிலிக்கு பிலாப்பி. ஏதோ எங்கள் அறிவு கெட்டின அளவுக்கு நாங்கள் பேசியிருக்கிறோம். இதில் ஏதாவது தவறு இருந்தால் நீங்கள் பேசுங்க. எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.